நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து ஹோட்டலில் வேலை பார்க்குறது வந்து நம்ம ரகுராமுக்கு ஜானகிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம புவனேஸ்வரி இருக்காங்களே, அவங்க தான் பயங்கரமான பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து மாயாவை ரகுராம் கிட்டையும் ஜானகி கிட்டையும் சிக்க வைக்கணும், அதுக்கடுத்து அவங்களே வந்து அந்த வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பயங்கரமாக முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடத்துகிற மாதிரி அங்கே வந்து நம்ம ஜானகி அதுக்கடுத்து ரகுராம் ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வந்தால் கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஜானகியை பார்த்துருவாங்களே, அதுக்கு தான் பிளான் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பி நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், மிக சிறந்த ஜோடின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேரில் உங்கள் ஜோடியையும் சேர்ந்தெடுத்துருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் ரகுராம் ஜானகி அவங்களால வந்து தட்ட முடியல. சரி நாங்கள் வந்து வாரோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து அவங்க கிளம்பி போகிறாங்க. காரில் ஏறி உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் வந்து ஜானகி உட்காந்துருக்காங்க. நம்ம ரகுராம் வந்து டிரைவ் பண்ணுறாரு. காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்காரு. பார்த்தா கார் வந்து ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்ன சிவராம், கார் வந்து ஸ்டார்ட் ஆகலை, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் காரை வந்து செக் பண்ணி பார்க்காரு. பார்த்துட்டு, அண்ணே காரில் ஏதோ பிரச்சனை போல், இந்த காரே இப்படி தானே, எங்கேயாவது கிளம்பும்போது தான் இப்படி பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வேறு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வாரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டேன், இப்போ போகலன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏண்ணே கவலைப்படுறீங்க, இப்போ கார் இல்லைன்னா என்ன, பைக் இருக்குல்லண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கேட்காங்க. ஆமாண்ணே என்னோடய பைக் இருக்குல்ல, பைக் எடுத்துகிட்டு போங்க, நீங்களும் அண்ணி ரெண்டு பேர் தானே போகிறீங்க, பைக்கில் ரெண்டு பேர் போயிடலானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரகுராம் வந்து தயங்குறாரு. ஆனால் என்னென்ன என்னென்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வாரேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் போகலைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, தயவுசெய்து எதுவுமே நினைக்காம கிளம்புங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாவியை வாங்கி அவர் வந்து பைக்கில் இருக்கார். இங்கிட்டு பார்த்தா ஜானகி வந்து இருக்காங்க. அப்படியே மெதுவாக தலையாட்டுறாரு, வந்து ஏறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பக்கத்தில் வந்து நம்ம தனம் வந்து வந்துடுறாங்க. அம்மா கலக்குறியம்மா, பரவாயில்லையே, அப்பா கூட வந்து பைக்கிலே போக போகிற ஒரே என்ஜாய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ வேற சும்மா இருடி, அவர் வேற என்ன சொல்ல போகிறான்னு தெரில, நானே பயந்துட்டு தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பைக்கில் ஏறி உட்காந்து ரெண்டு பேருமே ஜோடியாக போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் பைக்கில் போகிறாங்க. பேக்ரவுண்டில் அப்படியே லவ் சாங்கெல்லாம் போட்டு பயங்கரமாக பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பத்மா பார்வதி ரெண்டு பேருக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. சார் இவங்க ரெண்டு பேர்த்த வந்து எப்படியாவது பிரிச்சலான்னு பார்த்தா இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒன்று சேர்ந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமான கடுப்பில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அங்கே வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாங்க. அதாவது கார்த்தி தங்கியிருந்தார்ல அந்த ஹோட்டலுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மாயா வந்து ரகுராம் அதுக்கடுத்து ஜானகி ரெண்டு பேருமே வந்ததை வந்து கவனிக்கலை. இவங்களும் நம்ம மாயா வந்து ஃபஸ்ட்டு கவனிக்கலை. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல புவனேஸ்வரி வந்து பயங்கரமாக திட்டம் போடுறாங்க. அந்த மேனேஜரை கூப்பிட்டு எல்லா டேபிளையும் போய் மாயா இருக்கால, மாயா கொண்டு போய் ஜூஸ் கொடுக்க சொல்லுங்கள், அப்போ தான் வந்து நான் நினச்சது வந்து நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசி அந்த மேனேஜர்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
உடனே மேனேஜர் வந்து மாயாவை கூப்பிட்றாங்க. ஏம்மா என்னம்மா வேலை பார்க்குற, பாரு கெஸ்ட்டெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு யாருமே வந்து ஜூஸ் கூட கொடுக்கல, நீ போய் ஜூஸ் கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து புவனேஸ்வரி வந்து மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து ஜூஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக ரகுராம் சிவ ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே வந்து மாயாவை பார்த்து தான் ஆகணும். பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களே வந்து அவளை அந்த ஹோட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க. அடுத்து கார்த்தியோட ரூட்டு கிளியரு, கார்த்தி வந்து இங்கே சேஃபாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு மாயா வந்து ஜூஸை கொண்டு வந்து அந்த டேபிளில் வைக்கிறாங்க. அப்போ பார்த்தா நம்ம இவங்க வந்து சரியாக கவனிக்கலை, ஜானகி அதுக்கடுத்து ரகுராம் வந்து அவங்க திரும்பி போகும்போது பார்த்தா ரெண்டு பேருமே கரெக்டாக பார்த்துடுறாங்க. நம்ம மாயாவை ஜானகியும் பார்த்துட்றாங்க, ரகுராமும் பார்த்துடுறாங்க. அதை அங்கிட்டு போன மாயா வந்து திரும்பி பார்க்காங்க. ஆஹா இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி ரகுராம் உட்காந்துருக்காங்க. அவங்க இவங்கள பார்க்க, இவங்க அவங்கள பார்க்க, ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து ஐயோ மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் ஜானகி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, மாயா வந்து இந்த ஹோட்டலில் ஏதாவது வந்து வேலைக்கு சேர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னா கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஏதாவது காரணம் இருந்தால் தான் மாயா வந்து இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் மட்டும் பயங்கரமான கோவத்தில் உருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.